காணாடி போட்டு போடுங்க, கொஞ்சம் போடலாம், இன்னும் கொஞ்சம் போடலாம். சொ பச்சை மிளகாய் அப்படி இருக்கும். சூப்பராக பார்த்தீங்களா? உங்களை மற்ற கஜி பழத்தில் நான் ரெண்டு மூணு உப்பு போடாமல் சாப்பிட்டு இங்கே சுவேசன் உப்பு கரைச்சி கொண்டு போய் தேங்காய் பூவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். எடுத்து வைங்க அந்தந்த பொருட்களை. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாலே நல்லா வத்தி மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், முதல்ல
மூடி விடுவோமா?
கொஞ்சம் வதங்கட்டும், மூட தேவைப்படக்கட்டும். ம் நானே சமைச்சு பாருங்க. உங்களோட அம்மாட்ட கேட்டீங்க சமைக்கிற பெரிய வேலை என்று கதைக்கிறீங்க அம்மாண்டு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க பார்ப்போம் என்ன சமைக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகா, ரம்ப, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். கேரட் சாம்பல் போட போகிறோம். கேரட் ஒன்று வெட்டி வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறிக்கு வந்து கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். என்ன கட் பண்ணல, கட் பண்ணுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வந்து வெட்டி கணக்காக வச்சிருக்கேன். வந்து கோவா வந்து வரைக்கு இங்கால தேங்காய் பூ கோவா வரைக்கு வந்து திரி வச்சிருக்கிறேன். இங்கால வந்து முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன் வெள்ளைக்கறிக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கறிக்கும் குழம்பு கறிக்கும் வந்து நான் வந்து பால் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். குழம்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கன கனவா கனவா வந்து இனித்தான் வெட்டி கொண்டு வர போகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சோறு காய்ச்ச போகிறோம். சோறு வந்து புழுங்கல் அரிசி, குத்தரிசி. ஓகே, களி கொண்டு வந்துட்டு இஞ்சால உலையும் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து அரிசியை போடுவாங்க. ஓகே, அரிசியை போட்டு அரிசியோடைய வந்து உப்பும் போட்டு நல்லா வந்து அவிய விடுவேன். இந்த அரிசி வந்து நல்லா அவிஞ்சு வர கேப்பில் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் போய் கனவா வெட்ட போகிறேன். வளமையாக வந்து நாங்கள் குத்தரிசி வந்து வெளியில் விறகு அடுப்பில் தான் வந்து எந்த சோறாக இருந்தால் வந்து சில நேரம் நம்ம அவசரம் பண்ணால் மட்டும் கேஸில் காய்ச்சுவோம், இல்லாட்டி வெளியில் விறகு அடுப்பில் காய்ச்சறது. ஆனால் இன்றைக்கு வந்து மழை வந்து சூறி கொண்டிருக்கிறபடியாக நான் வந்து கேஸ் அடுப்பில் வச்சிருக்கேன். அதோட வந்து புழுங்கல் அரிசி வந்து அவிய லேட் ஆகும், கேஸும் கொஞ்சம் கூடுதலாக முடியும். அதனால் ஆனால் இன்றைக்கு வந்து ஒன்றுமே செய்யலாக இடத்துல வந்து கேஸில் வச்சிருக்கிறேன். ஓகே, இதை வந்து அவியட்டும், நான் போய் டக்காண்டு கனவா வந்து வெட்டிட்டு வரேன். ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கனவா வந்து வெட்டி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வெட்டி கொண்டு வந்துட்டேன். அதுக்கடையில் வந்து அரிசி வந்து வடிச்சிட்டேன். சுபேசன் அதுக்கடையில் அஸ்மி ஏற்றிட்டும் வந்துட்டேன். இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கு வீட்டு அம்மா இல்லை, அதனால் மலை மலை விடிய சாப்பாடு நான் செய்யலை. விடிய ஒழும்பி நான் மற்ற வீடு வாசல் எல்லாம் கூட்டி அந்த வேலையில் செய்யவே எனக்கு டைம் சரி. அப்போ கொஞ்சம் இன்றைக்கு லேட்டாக போயிட்டு மலை மலண்டு சமைச்சு இறக்கும் சரியா. விடிய அம்மா இல்லை தானே, அதனால இன்றைக்கு விடிய சாப்பாடும் இல்லை. அதனால சுபேசன் என்ன செஞ்சிருக்கிறேன், இட்டலி கட்டி கொண்டு வந்திருக்கிறேன். இட்டலி வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு ரெண்டு அடுப்புலையும் வந்து நாங்கள் வேலையை தொடங்குவோம். முதலாவது அடுப்பில் வந்து கத்தரிக்காய் வந்து நான் வெள்ளைக்கறிக்கு வெட்டுறேன். மலை மலண்டு வெட்டி போட்டு அதில் அடுப்பில் அவிய விட்டுட்டு அடுத்த அடுப்பில் வந்து கோவா வந்து வறுப்பேன். ஓகே வாங்க, கத்தரிக்காய் வந்து கட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு மூணு, அதே மாதிரி கருவேப்பிலை ரெண்டு மூணு ரம்பையும் போடும். போட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அவிய விடுறேன். ஓகே, ம் அங்கால நான் வந்து சோறு வடித்து வச்சுட்டேன் ஏற்கனவே. ஓகே, இது வந்து அவியட்டும். இங்கால அடுப்பில் வந்து நாங்கள் கோவா வறுப்போம். ஓகே, இங்கால வந்து நாங்கள் வந்து கோவா வறுப்போம். அதுக்கு வந்து நான் அடுப்பில் சட்டி வச்சு சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றுவோம். கோவா வரைக்கும் கொஞ்சம் கடுகு போடுவோம். அதோட கொஞ்சம் சீரகம் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிப்போம். அதோட வந்து கருவேப்பிலையும் போடுவோம். போட்டு நல்லா தாளிப்போம். இது நல்லா வதங்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் கோவா போடுவோம். கோவா போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரட்டும் கோவா. ஓகே, இதை வந்து நான் மூடி விட போகிறேன். லோ ஃப்ளேமில் விட்டு அப்படியே வந்து நாங்கள் மூடி விடுவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்து நல்லா அவியட்டும். ஓய் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நான் மேசரியால் வந்துட்டேன்னு சொன்னானே. அஸ்மி என்ன செய்ய போறீங்க?
இத்தாலி சாப்பிட போகிறோம்.
இட்லி சாப்பிட போறீங்களா? ஆ சாப்பிட மாட்டேன் அப்பா கட்டிட்டு வந்து தெரியா. ஓகே, கறிகள் அடுப்பில் இருக்கு. நாங்கள் போய் டக்குன்னு சாப்பிட்டு வருவோம். என்ன வாங்க, என்ன செய்றீங்க?
சாம்பார் விடுறீங்களா?
சாம்பார் சாம்பார் கலக்கு கலக்கி சாம்பார்.
ஆ ஓ
அம்மா அம்மா நீங்க க- கலக்கின சாம்பார் நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ இதில் போட்டுட்டா உங்களுக்கு பிள்ளைக்கு.
ஆ, சொல்லுங்க. அம்மா வெளிநாட்டுக்காரங்க மாதிரி போட்டு தரீங்க.
வெளிநாட்டுக்காரங்களா?
ஆ.
அவங்க அப்படியா போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமா.
ஓகே, நான் சாம்பார் சாப்பிட நானும் நல்லா இருக்காண்டு.
காமி.
அப்படி இருக்கும், சூப்பராக இருக்குண்ணா.
ம், அம்மா செஞ்சு விட்டுறியா?
ம் ஓகே, சாப்பிடுவோம். ம் சாப்பிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் இதில் வந்து ரெண்டாவது பால் விட போகிறேன். அதுக்கு முதல் இதுக்கு உப்பு போடுவேன். அதே மாதிரி வந்து எங்களோட கோவாக்குமே வந்து உப்பு போடுவேன். ஓகே, இதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதை வந்து மூடியே விடுவேன். இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டு இதுக்கும் வந்து தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ வந்து நான் இதுக்கு ரெண்டாவது பால் விடுறேன். இதுக்கு வந்து நான் ரெண்டாவது பால் விட்டு இதோட வந்து உப்பு போட்டு இப்போ வந்து மஞ்சள் போடுவேன். மஞ்சளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ இது ரெண்டாவது பாலையும் நல்லா கொஞ்சம் வத்தி வர விட்டுட்டு நாங்கள் மசிச்சுட்டு முதல் பாலை விட்டு இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சமாக தூள் போடுவேன். தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துல நாங்கள் வந்து தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நேரம் இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கோவா வந்து வதங்கி வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு எடுத்து வச்சிருக்க தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தால நாங்கள் வந்து இறக்குவோம். அப்படியே இங்கால பாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாலே நல்லா வத்தி மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், முதலாவது பால் விட போகிறோம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு முதலாவது பால் விடுவோம். ஓகே, முதலாவது பாலும் விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு நல்லா கொதி வந்தோன்னே வந்து நாங்கள் வந்து பா கத்தரிக்காய்க்கு தேசி புளி விட்டு இறக்கணும்னு சொன்னால் கத்தரிக்காய் கறி ரெடி, கத்தரிக்காய் பால் கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோவா வர சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு தேங்காய் பூவும் போட்டுட்டேன். நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். ஓகே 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறி ரெடி ஆகிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சமாக தேசி புளி விடுவோம். இப்போ தேசி புளியும் விட்டுட்டா நாங்கள் வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றுவோம். இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கோவா ரெடி ஆகிட்டு கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டு அடுத்தது வந்து வாங்க சம்பல் போடுவோம். வாங்க சம்பலுக்கு வந்து நான் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து தூளுப்பும் போட்டு தேசி புளியும் விட்டு கொஞ்சமாக பால் விட போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக தூள் போட்டு அளவான அதோட வந்து தேசி புளி விட போகிறேன். ஓகே, இப்போ தேசி புளியும் விட்டு இதோட கொஞ்சமாக முட்பால் விட போகிறேன். நல்லா இருக்கும். முட்பால் விட்டால் பழுதா போயிடும் டக்காண்டு. அதால் நாங்கள் வந்து கொஞ்சம் செஞ்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விடுவோம். ஓகே, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரட் சம்பளம் வந்து ரெடி ஆகிட்டு அடுத்தது வந்து நாங்கள் எங்களோட கன கனசி எங்களோட கனவா வந்து வெட்டி வச்சுருக்கோம். கனவா கறியை வைப்போம். ஓகே, அடுத்து இஞ்சி எங்களோட மரத்தில் பிடிங்கின கஜு சுவேசம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு உப்பு தூள் எல்லாம் போடுவேன். அதை நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம். பார்த்தீங்களா, எங்களை மரத்து கஜு பழத்தில் நான் ரெண்டு மூணு உப்பு போடாமல் சாப்பிட்டு இங்கே சுவேசன் உப்பு கரைச்சி கொண்டிருக்கிறேன். இதுக்கு போடுறதுக்கு வெட்டிட்டு போட போகிறீங்களா, சும்மா போட போகிறீங்களா?
சும்மா இப்போ கொஞ்சம் ஊற விட போகிறோம்.
ஆ சரி, அப்படியே போட்டுவிடுங்க. இதுக்குள்ளே ம் உப்புக்கு கொஞ்சம் மூரை போட்டு வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ அடுப்பு என்னன்னு சொன்னால் இப்போ சுவேசனுக்கு கறி வச்சு பழக்க போகிறேன் நான். என்னன்னு சொன்னால் அப்போ தான் எனக்கு சமைச்சு தருவார். ஒன்றாண்டு கறியல் வைக்க தெரியும், இறைச்சி கறியெல்லாம் வைக்க தெரியும். கனவா கறி எப்படி வைக்கிறேன்னு சொல்லி கொடுக்க கொடுக்க சமைச்சு தருவார். ஒரு வேளை சில நேரம் நான் இல்லாத நேரம் சமைச்சு கொடுக்க தானே வேணும். மஸ்மிக்கெல்லாம் என்ன வேணும் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் எடுத்துட்டு வாங்க. ஓகே அஸ்மி, இந்த யார் சமைக்கிறா தெரியுமா? யாரு சொல்லுங்க. அப்ப அப்பா தான் சமைச்சு பழக்கிறேன்.
அப்பா
ஏன்னு சொல்லுங்க. அம்மா வெளிநாடு போறான்.
என்ன காணுமா? என்ன காணுமா? ஆ, என்ன காணுமா?
சும்மா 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 சும்மா. ஓகே. ஆ எண்ணெய் கூட விட்டுட்டீங்க. அடுப்பு போயிட்டு குறைக்கணும் எண்ணெய். எண்ணெயை கரண்டி விட்டுக்கணுன்றீல. நானும் பாக்கல எண்ணெய் கூட விட்டாச்சு. அந்த அந்த ஜோக்குக்குள்ள விடுங்க. அதுக்குள்ள விடுங்க, குறைங்க. ஓகே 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 ஓகே. அடுப்பு இல்லை, அடுப்பு தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறது. அடுப்பு மாற்றி வைப்போமா? ஓகே, அங்கே தாத்தாட்ட கொடுங்க அவருக்கு அவருக்கு. ஓகே, நாங்கள் நாளைக்கு நாலண்டைக்கு எங்களோட கிச்சனுக்கு ஒருக்கா பெயிண்ட் அடிக்கணும். கொடுங்க. என்னது? கடுகு கிடையாது, கடுகு கொஞ்சமாக கடுகு. வளமையாக நான் சமைக்கிற வீடியோ எடுக்கிறீங்க தானே. கொஞ்சம் காணும் காணும். ஆ கொஞ்சம் பெருஞ்சீரகம், ம் வெந்தயம் வெந்தயம், மீன், இறால், கனவா, நண்டு எல்லாத்துக்குமே வெந்தயம் போடணும். போடுங்க கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க. ம் வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கிடக்கு. அப்படி ஓ ஓ எல்லாத்தையும் போடுங்க.
ஃபுல்லாக வரும்.
தக்காளி பழம் இப்போ போடக்கூடா, போட்டு நல்லா தாளிக்கணும். ஆ இது நல்லா வதங்கட்டும். ஓகே, எடுத்து வைங்க அந்தந்த பொருட்களை.
ஒரு நாளே சமைச்சு பாருங்க. உங்களோட அம்மாட்ட ஒருக்கா கேட்டீங்க சமைக்கிற பெரிய வேலைன்னு கதைக்கிறீங்க அம்மாண்டு. ஓகே,
இதை ஒன்று போட்டு வச்சிருக்கலாமே.
ஓ அது போட வேணும் போடணும், வாங்கிட்டு வந்து இப்போ தானே. நல்லா நல்லா வதங்க.
சரியா வதங்கி
இப்போ வதங்கிட்டு இப்போ கனவா கரண்டியால் அள்ளி போடுங்க. ஒரு அளவா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நாங்கள் மூன்று நாலு பேர் தானே. கொஞ்சம் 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 காணும் தான் தான். ஓகே ஓகே, கனவா போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
மூடி விடுவோம்மா.
கொஞ்சம் வதங்கட்டும், மூட தேவை கிடக்கட்டும்.
இந்த இறால் ஒன்று வந்திருக்கு கனவா.
இறால் ஒன்றும் வந்து நான் துப்புராயை போட்டுட்டேன் அதில் இறால். ம்
இதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு இல்லாட்டி அதை அவிச்சிட்டு பொரிச்சு விட்டாங்க.
அது பொரிக்கலாம். அவளை அஸ்மி கனவா விரும்பி சாப்பிட மாட்டா, இறாலண்டா சாப்பிடுவா. இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன போடணும்?
உப்பும் தூளுமா?
இப்போ உப்பை போட்டு கொஞ்சம் வதங்க விடுங்க. அளவா தெரியுமா இல்லை போடட்டானா?
ஆமாம்.
எங்க ஆ போடுங்க. ஆ காணாடி போட்டு போடுங்க. கொஞ்சம் போடலாம், இன்னும் கொஞ்சம் போடலாம். சொட்டு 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 சொட்டு. ஓகே ஓகே, எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாளைக்கு நாளாண்டைக்கு எங்களோட கிச்சனை நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். என்னோட சொன்னால் இதாக வந்துட்டு இந்த பக்கம் எல்லாம் ஓகே. ம் சேசன் தூள் எடுத்துட்டாங்க.
ம் சும்மா குழம்பா காட்டாமல் வதக்கி காட்டுவோம்.
ஆ அப்போ கொஞ்சமாக பால் விடும்.
இவ்வளோ பால் கிடக்கு
இல்லை அது பால் வைக்கலாம்.
பாருங்க. தூள்
தூள் போடுங்க, என்ன போடுங்க, என்ன போடுங்க. அப்படி இப்போ இப்போ பால் விடுங்க கொஞ்சமாக.
காணும்.
ஆ ஆ காணுங்க. நான் பாலை கொஞ்சம் என்னடா நல்லா வத்த விடுற பாலை நான் சொல்ல மட்டும் விடுங்க விடுங்க.
ம் ம்
ஆ சரி. ஆ கரண்டி எடுத்துட்டு அப்படியோ கரண்டி பிறகு கழுவலாம். விடுங்க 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 விடுங்க. மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ
ம்
ஒரு கொஞ்சம் பால் விட்டீங்கன்னா நல்லா வேணும்னு சொன்னால் வத்த விடுவோம். வத்தினா தான் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பால் ஒரு சொட்டு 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 காணும். அதே மாதிரி புளி அரைச்சி வச்சிருக்கேன், அந்த புளியை எடுத்துக்கலாம். புளி நல்லா கரைச்சி வச்சிருக்கேன்.
இவ்வளோ திமிடட்டா?
ஓ அப்படியே விடுங்க, புளி விட்டா நல்லா இருக்கு. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும் கொஞ்சம். ஓகே, அப்போ தக்காளி பழம் எப்போ போடுறது?
அப்போ ஒரு கடைசியாவா?
கொஞ்சம் கொஞ்சம் கொதிச்சு வந்தோன்னே போடுறது.
தக்காளி பழம் போட இன்னும் புளிக்க போதே கறி.
சரி, இல்லை இல்லை இதெல்லாம் தெரிஞ்சிருக்கேனே.
இது எல்லாமே என்ன செஞ்சு எடுக்கிறீங்க?
அதை நீங்கள் வீட்டு வேலை செய்கிறத எடுத்து காட்டணும் சார். நீங்கள் ஒரு வீடியோவுக்கு வாரதும் இல்லை. என்னன்னு சொன்னால் வீட்டில் வேலை செய்கிறதான் செய்யறது. நாங்கள் கூடுதலாக காட்டுறோம். அந்த சமையல் வேலைகளுக்கெல்லாம் வாரையில் தனக்கு விருப்பமான சாப்பாடு தனக்கு தேவைன்னு சொன்னால் தானே வந்து முட்டை எதுவும் பொரிக்கிறேன்னா தானே வந்து முட்டையெல்லாம் பொரிச்சு செய்வேன். ஓகே, இன்னைக்கு சுயசன் வச்ச கறியை பார்ப்போம்.
வசந்தி ஏறிட்டு கால் கிலோ.
ஓகே, இந்த கஜுப்பழத்தை நாங்கள் வந்து சாப்பிடுவோம். இது வளமையாக வந்து எப்படி இப்படி இப்படி வெட்டிட்டு ஊற போட்டால் நல்லா. ஆனால் இன்னும் கத்தியை ரெண்டு மூட்டை துளைச்சாச்சு, அதனால கத்தி பிரச்சனையாக இருக்கு. ஓகே, சூப்பராக இருக்கு. ம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுவேசன் வைக்கிற கனவா கறி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. ஓகே, கனவா கறி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. பார்ப்போம். இன்றைக்கு தான் சுவேசன் வந்து சமைச்சிருக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம்.
முடிஞ்சா தக்காளி பழத்தை போடுறா.
ஆ ஓ, இப்போ வந்து தக்காளி பழத்தை போடுங்க.
ஃபுல்லாக போடுவா அவ்வளோதான்.
ஓ,
புளிக்க போதே அவ்வளோ.
அப்போ பார்த்து அளவா போடுங்க. நல்லா இருக்குங்க கறி. பார்ப்போம். தக்காளி பழம் போட்டேன்.
எல்லாத்தையும் போடுவோம்.
ஆ
ம் இல்லை ஃபுல்லாக போடுவா.
சரி, ஃபுல்லாக போட்டு விடுங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தக்காளி பழம் சேர்ந்து நல்லா வந்து வத்தி வரட்டு. ஓகே, உப்பு காண மாட்டு பாருங்க. கஜிப்பழம் சாப்பிட்டது எனக்கு நாக்கு காணாதா? காணாதானே? காட்டுங்க உப்பு.
இவ்வளோ போடலாம்.
இவ்வளவு போடக்கூடாது, கொஞ்சமா போடுங்க. கொஞ்சமா கொஞ்சம் காணும் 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 காணும். நீங்க அண்ணில பார்க்க பயமா கிடக்கு.
சரியா?
ம் மிக்ஸ் பண்ணி விடல.
உப்பு கரையாதோ
ஆ கரையும் மண்டாலும் மிக்ஸ் பண்ணி விடுங்களேன். மனசுக்குள்ள யோசிக்கிறீங்க சேசன், எனக்கு சாதாரண சமையல் தெரியும், ஏதோ சமையலே தெரியாத மாதிரி பழகி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு. ஓகே, நல்லா கொஞ்சம் பத்தி வரட்டும். ஓகே சேசன், என்ன மாதிரி சாப்பிட்டு பாருங்க கறியா.
என்ன மாதிரி என்ன? ம்
சரியா? சரி, நான் சொல்லி தந்த கறி வச்சாச்சு. இனி எதுவும் இப்படி தான் எல்லா கறியும் வைக்கிறது எனக்கு வச்சு தந்தீங்கன்னா சரி. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் சாப்பிடுவோம். பசி வந்துட்டு லேட்டாக போயிட்டு இன்றைக்கு. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு ரெடி ஆகிட்டு மதிய சாப்பாடு பார்ப்போம் வாங்க. பாருங்க, புழுங்கலரிசி சோறு வந்து காய்ச்சி வச்சிருக்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லி சுபேசன் வந்து எனக்கு வச்சு தந்த கணவாய் கறி. ஓகே, குழம்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வர தூள் போட்டு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் சாம்பல் பால் விட்டு. ஓகே, இப்போ வந்து பசி வந்துட்டு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் போட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, என்னன்னு சொன்னால் உங்களுக்கு சொன்னான் அம்மா இல்லையண்டபடியா இன்றைக்கு விடிய சாப்பாடு தான், அதோட நான் சமைக்க லேட்டாக போயிட்டு. ஓகே, உங்களுக்கு கனவா நம்ம குழம்பு பார்ப்போம். அளவுகளெல்லாம் சரியாக இருந்தால் கறி டேஸ்ட்டாக இருக்கும், பார்ப்போம். ஓகே, கோவா வர கோவா வந்து மஞ்சள் போட்டு வறுக்கிறதை விட தூள் போட்டு வறுக்கிறது வந்து டேஸ்ட்டாக இருக்குது. இங்கால வந்து பால் விட்ட கேரட் சம்பல். ஓகே, வாங்க சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து சாப்பிட போகிறோம். வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான காற்றும் காற்று அடிச்சு கொண்டிருக்கு. நல்ல மழை வர போகுது. பார்த்தீங்களா காற்று எப்படி அடிக்குதுண்டு? நல்ல மழை வர போகுது. அப்படிதான் காற்று அடிக்குதுங்க. எப்பயுமே வந்து மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சு ஒன்றா இருக்குது. ஆனால் நல்ல மழை அடிச்சு ஊற்ற போகுது இன்றைக்கு பின்னேரத்தில். என்னன்னு சொன்னால் இந்த காண்டாவனத்துலேயும் மழை பெஞ்சு ஒன்று இருக்குது. மழை பெஞ்சா ஓவரா மழை பெய்யும், வெயில் அடிச்சா ஓவரா வெயில் அடிக்கும். அதுதான் இந்த நிலைமை, காலநிலை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம் சமைச்ச சாப்பாடு. அதோட சுபேசன் வச்சு தந்த கனவா கறியையும் வச்சு சாப்பிடுவோம். அளவுகள் சொல்லி தந்தபடியா நல்லா இருக்கு கறி. ஓகே, ஆனால் பார்த்துங்களா பட்டம் பட்டமாக நான் தான் பட்டினது. ம் சூப்பராக இருக்குமே. வந்து எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் என் சமையல் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதோட வந்து சுபேசனுக்கு வந்து கறியும் வைக்க வைக்க பழகி கொடுத்துருக்குது. இனி வந்து நான் நடுவே சமைச்சு தருவேன் உங்களுக்கு. நான் வந்து சமைச்ச வீடியோக்கள் போடுவேன். ஓகே, அதே போல் வீடியோ விட்டுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.